வணக்கம். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: புதுக்கவிதை. கவிப்பேரரசு வைரமுத்து எழுதிய பிற்சேர்க்கை பகுதியிலிருந்து. ஆசிரியர் அறிமுகம். பெயர் கவியரசு வைரமுத்து. ராமசாமி தேவருக்கும் அங்கம்மாளுக்கும் ஜூலை 13ஆம் நாள் 1953ஆம் ஆண்டு வடுகப்பட்டி, தேனி மாவட்டத்தில் பிறந்தவர். முதுகலை பட்டம் பெற்றவர். ஒரு இந்திய பாடலாசிரியராகவும் கவிஞராகவும் சிறந்த நாவலாசிரியராகவும் தமிழ் திரையுலகிலும் பணிபுரிந்து வருகிறார். தமிழ் இலக்கிய உலகில் முக்கிய இடம் பிடித்தவர் இவரே. ஒவ்வொரு தமிழ் ரசிகனுக்கும் பாடல் என்றாலோ, கவிதைகள் என்றாலோ, ஹைக்கூ என்றாலோ நினைவுக்கு வருபவர் கவியரசு வைரமுத்து அவர்களே. தமிழ் திரையுலகில் புகழ்பெற்ற பாடல் ஆசிரியராகவும் கவிஞராகவும் திகழும் அவர் சிறந்த பாடலாசிரியருக்காக 6 முறை தேசிய விருதும் கலைமாமணி விருதும் பத்மஸ்ரீ விருதும் பெற்ற இந்திய தமிழ் கவிஞர். கவியரசும் என்றும் கவி பேரரசு என்றும் காப்பிய பேரறிஞர் என்றும் காப்பிய சாம்ராட் என்றும் பட்டங்களை பெற்றுள்ளார். மேலும் இலக்கிய வெளியீட்டிற்காக பத்மபூஷன் விருதும் சாகித்ய அகாடமி விருதும் பெற்று கௌரவிக்கப்பட்டுள்ளார். நூல் அறிமுகம். இன்றைய கவிஞர்கள் வரிசையில் எளிய நடையோடு இனிய தமிழை தருகின்ற பெருமைமிக்க கவிஞராக திகழ்பவர் கவிப்பேரரசு வைரமுத்து. பாமரரையும் புரிந்து கொள்ள வைக்கின்ற எளிய நடையிலான இவருடைய கவிதைகள் பல்வேறு பரிணாமங்களையும் நுணுகி ஆராய்ந்து எழுதப்பட்டவை. சமூக அவலங்களை சரியான முறையில் எடுத்து காட்டியவர். இவ்வாறு பல அரிய சிந்தனைகளை கவிஞர் வைரமுத்துவின் படைப்புகள் உணர்த்துகின்றன. அந்த நிலையில் தோன்றிய தமிழுக்கு நிறமுண்டு என்ற கவிதை நூல் அரசியல் கருத்துக்களையும் அறிவியலின் வளர்ச்சியையும் சமூக பிரச்சனைகளையும் முற்போக்கு சிந்தனையையும் குறிப்பிடுகின்றது. மக்களுக்கு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகின்ற சிறந்த ஆயுதமாக இந்நூல் திகழ்கிறது. ஒரு நூலின் கடைசியாக கூறப்படுகின்ற கருத்துக்களை பிற்சேர்க்கை என்று கூறுவர். இடையில் கூறாமல் விடுபட்ட செய்திகளை பிற்சேர்க்கையில் இடம்பெறும். கவிஞர் வைரமுத்து அவர்களின் கவிதையை பொறுத்தவரை ஒருவர் 4 பேரிடம் கேள்வி கேட்கிறார். புலவர், அறிஞர், ஜோதிடர், பண்டிதர் ஆகிய 4 பேரும் பதில் கூறுகின்றனர்.
அந்த பதிலுக்கு பிற்சேர்க்கையாக கேள்வி கேட்பவரும் ஒரு பதிலை சொல்லுகிறார். இது ஒரு புதுமையான கவிதை வடிவமாக திகழ்கிறது. வாசிப்பவர்களுக்குள் இக்கவிதை ரசனையை ஏற்படுத்துகிறது. அதற்கு மூல காரணமாக பிற்சேர்க்கை கவிதை அமைகிறது. பாடல் சிறப்பு. புதுமையான வடிவத்தில் எழுதப்பட்ட நூல் பிற்சேர்க்கை. ஒன்று சொல்லுங்கள் புலவரே, முத்துக்கள் பிறக்கும் இடம் எத்தனை? 10. புலவரும் 10 என கூறி விளக்கத் தொடங்கினார். மேகத்திலிருந்து முத்துக்கள் பிறக்கும், அதுதான் மழை துளி. சங்கிலிருந்து முத்துக்கள் தோன்றும். கடலுக்குள் காணப்படும் சிப்பியில் முத்துக்கள் தோன்றும். தாமரை பூவிலிருந்து முத்துக்கள் உயிர்க்கும். வாழையிலிருந்து முத்துக்கள் கிடைக்கும். முற்றிய மூங்கிலிலிருந்து முத்துக்கள் முளைக்கும். யானையின் தந்தத்தில் முத்துக்கள் வெடிக்கும். நாகப்பாம்பிடம் இருந்து முத்துக்கள் தெறிக்கும் என புலவர் கூறிக்கொண்டே சென்றார். உடனே கேள்வி கேட்டவர் பிற்சேர்க்கையாக பேசுகிறார். ஒன்றை கூற நீங்கள் மறந்துவிட்டீர்கள். புலவரும் என்ன என்கிறார். உழைப்பவனின் நெற்றியிலிருந்து முத்துக்களாக சிந்துகின்ற வியர்வையை துளியை இதை நாம் மறந்துவிட்டோமே என்று உழைப்பவனின் சிறப்பினை நினைவூட்டுகிறார். 2. அடுத்ததாக அறிஞரிடம் கேள்வி கேட்கிறார். எவையெல்லாம் மூட நம்பிக்கை? அறிஞரும் பதில் கூறினார். கழுதை கத்துவது நல்லது. விதவை நல்ல காரியத்திற்கு நாம் செல்லும்போது எதிரில் வந்தால் பாவம். கோவிலுக்கு மொட்டையடித்தால் வீடு பேறு அடையலாம். உள்ளங்கை ஊறினால் வருமானம் வரும். காலையில் காண்கின்ற கனவு பலிக்கும். உடனே கேள்வி கேட்டவர் பிற்சேர்க்கையாக பேசுகிறார். ஒன்றை மறந்துவிட்டீரே. அறிஞரும் யோசித்து கொண்டே என்ன அது என்கிறார். மந்திரியிடம் கொடுக்கப்படும் மனு என்றார் ஒருவர். மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காகவே தேர்ந்தெடுக்கப்படும் மந்திரியிடம் வழங்கப்படும் மனுவிற்கு ஒரு நாளும் தீர்வு கிடையாது. மூடநம்பிக்கை என்று கூறுகின்ற எதுவும் நடக்காததைப் போல மந்திரியின் அறிக்கைகளும் ஒரு நாளும் நடைபெறாது என அரசியல் ஏமாற்றங்களை சாட்டையாக கூறுகிறார். 3. ஒருவர் ஜோதிடரிடம் கேள்வி கேட்கிறார். இருட்டில் செய்யக்கூடாதவை எவை? உடனே ஜோதிடர் பதில் கூறுகிறார். முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, பேன் பார்க்கக்கூடாது, அழுக்கு துணியை துவைக்க போடக்கூடாது, உப்பு மோர் போன்றவற்றை அண்ட வீட்டாருக்கு இரவல் கொடுக்கக்கூடாது, பல் தேய்க்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. உடனே கேள்வி கேட்டவர் பேசத் தொடங்குகிறார். ஒன்றை மறந்து விட்டீரே, என்ன என்று ஜோதிடர் கேட்க பிற்சேர்க்கையாக பதில் கூறுகிறார். இரவில் தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது. ஏனெனில் தொலைக்காட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து குடும்ப உறவுகளை மறந்து விடுகிறோம். கடமையாற்றச் சென்றுவிட்டு இரவில் வீட்டிற்கு வந்து ஒருவரும் பேசிக்கொள்வதில்லை. இன்று கைபேசி அடிமைப்படுத்தி இருப்பதையும் நினைவிற்கொள்ளலாம். பொழுதுபோக்கு நிகழ்வுகளும் உறவு நிலைகளை மறக்கடிப்பதை இங்கு சுட்டிக்காட்டுகிறார். 4. ஒருவர் பண்டிதரிடம் பார்க்க முடியாதவை எவை என கேள்வி கேட்கிறார். பண்டிதர் கீழ்காணுமாறு பதில் கூறுகிறார். அலையில்லாத கடலை பார்க்க முடியாது, இரவாத உடல், ஆகாயமில்லாத ஊர், நீர் கலக்கப்படாத மோர், திரையரங்கு படம் முடிந்ததும் பாடப்படும் தேசிய கீதம், பிழைக்க தெரிந்த கவிஞன், கை தொடாத காதலன், வாழை மரத்தில் கட்டப்படும் ஊஞ்சல், கஞ்சத்தனமான குணமுடையவரின் புன்னகை. உடனே கேள்வி கேட்டவர் ஒன்றை கூற மறந்துவிட்டீரே என்றார். என்னவென்றால் ஜனநாயகத்தின் சத்தியம், அதாவது மக்களாட்சியில் எதுவும் உண்மையாக நடப்பதில்லை, நேர்மையான ஆட்சியை பார்க்க முடியவில்லை. இக்கவிதை கேள்வி கேட்டு பதில் சொல்லும் வடிவமைப்பில் அமைந்துள்ளது. ஒருவர் என்ற மனிதராக இங்கு வருபவர் கவிஞர் வைரமுத்து. இன்றைய நாட்டில் முக்கிய பிரச்சனையாக இருக்கும் செயல்களை வேறுபட்ட சிந்தனையோடு குறிப்பிட்டுள்ளார். உழைப்பவனின் வியர்வை, அரசாட்சி இடம்பெறுகின்ற மந்திரியிடம் கொடுக்கப்படுகின்ற மனு, சோம்பேறித்தனத்தையும் உறவு முறையில் நீண்ட இடைவெளியையும் ஏற்படுத்துகின்ற தொலைக்காட்சி போன்ற ஊடகங்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முறையில் உண்மையின்மை போன்ற சமூக அவலங்களை வெளிப்படுத்த விரும்பி இக்கவிதையை ஆசிரியர் எழுதியுள்ளார். தற்கால சமூகத்திற்கு கொடுக்கக்கூடிய சாட்டையடி போல இக்கவிதை உணர முடிகிறது. சுயநலத்தால் நேர்மையான வழிகளை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கும் இவ்வுலகிற்கு நல்ல பாடத்தை கற்பிக்கிறார் கவிப்பேரரசு வைரமுத்து. பிற்சேர்க்கை என்ற தலைப்பில் இக்கவிதை இடம்பெற்றிருப்பது கவிஞரின் சிந்தனை திறத்தையும் மேலோங்க செய்துள்ளது. சமூகத்தை திருத்தி அமைக்கின்ற அறநெறி சார்ந்த மைய கருத்தினை கொண்டதாக இக்கவிதை அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.